இந்த நடைப்பயிற்சி அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி பல பேர் வந்து நடக்கிறது அப்படின்னா அது வந்து ஏதோ கலோரி பேர்னிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. கலோரியும் பேர்ன் ஆகுது அப்படி எடுத்துக்கலாம். நடக்கும்போது ஒரு 150, 180 கலோரி, 200 கலோரி அதிகபட்சம் பேர்ன் ஆகுது. ஆனால் நடை வெறும் கலோரியை மட்டும் எரிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. நடையில் உடல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ஒரு சாதாரணமான ஒரு நடையில இரத்த நாளங்கள், மிக நுண்ணிய இரத்த நாளங்கள், மைக்ரோவாஸ்குலார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த உடம்புல இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல எல்லாத்துலயுமே பிரச்சனை என்னன்னா மைக்ரோவாஸ்குலார் டேமேஜ், அதுக்கப்புறம் இன்ஃப்ளமேஷன். நவீன அறிவியல் சொல்லக்கூடிய விஷயம், உடல்ல அடிக்கடி தேவையில்லாமல் நடக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனும் இந்த மைக்ரோவாஸ்குலார் டேமேஜஸும் தான் பல நோய்களை கொண்டு வருது. இந்த ரெண்டையும் கட்டுப்படுத்துவதற்கான காசில்லாத உடலுக்கு மிகப்பெரிய அளவுல கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் வந்து நடைப்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கணும். நான் வந்து வாரத்துக்கு 3 நாள் நடக்கிறேன் சார் வாங்க சில பேர். சில பேர் சண்டே லீவ் விட்றாங்க, ஆஃபீஸில் விடுறாங்களோ இல்லையோ நடக்கிறதுக்கு லீவ் விடுறாங்க. நவீன அறிவியல் வேற, நீ 5-6 நாளாவது நட அப்படின்னு சொன்ன உடனே இவன் 5ல இருந்து இன்னும் 2 நாள்ல அடிஷ்னல் இஎல் எடுத்து போட்டுறான். அதுல சிஎல் கொடுத்தாச்சு, நம்ம இஎல் சேர்த்து எடுத்து 3 நாள் நடக்கிறாங்க. அப்படி நடக்கிறது சரி கிடையாது. தினசரி நவீன அறிவியல் அகைன் என்ன சொல்லுது, ஒரு நாளைக்கு 10,000 அடிகள் நடக்கணும் குறைந்தபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நண்பர் இருக்கார், சென்னையில தான் அவர் வந்து இருக்காரு. அவர் வந்து நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி கீழ்ப்பாக்கத்தில் மருத்துவமனை வச்சிருந்தேன். அவர் வீடு அண்ணா நகர்ல இருக்கும். அவர் அண்ணா நகர்ல இருந்து திருமங்கலம் வழியா அயனாவரம் வந்து அயனாவரத்து வழியா கீழ்ப்பாக்கத்துக்கு வந்துருவார். அவருக்கு வயசு 70 இருக்கும். அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர், ரயில்வேஸ்ல வேலை பார்த்தவர். ஷார்ட்ஸும் இதுவும் போட்டு தான் நல்லா கேன்வாஸ்லாம் போட்டு புசு புசுக்குன்னு வருவார் கிளினிக்குள்ள. வந்து அவருடைய பிபி செக் பண்ணுவார். பார்த்துட்டு அவருக்கு வந்து 40 வருஷமா சர்க்கரை வியாதி இருந்துச்சு. என்கிட்ட வந்து மருந்தெல்லாம் வாங்க மாட்டார். பிபியை பார்ப்பாரு, நீங்க நடந்தீங்களா அப்படின்னு கேட்டு போவார். இது மட்டும் தான் சொல்லிட்டு போவார். நான் 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் நடந்துட்டு வரேங்க. அவர் வந்து 91வது வயதுல மரணம் அடைஞ்சார். இப்போ சர்க்கரை வியாதியினால மரணம் அடையலை, சளி பிடிச்சது, ஒரு இரவு படுத்தார், காலையில் அவர் எழுந்திருக்கல. மிக அருமையான மரணம், அருமையான விடைபெறல், பபாய் அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரியான ஒரு விஷயம். அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அவரை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப அருகாமையிலிருந்து பார்த்த நபர் அவர். நடைதான் அந்த விஷயத்தை அவருக்கு வந்து கொடுத்தது. அந்த நடைப்பயிற்சி சிறுநீர், யார் ஒருவர் சரியாக ஒரு சர்க்கரை நோயாளியோ ஒரு மாரடைப்பு நோயாளி, ஆல்ரெடி மாரடைப்பு வந்து அவதிப்பட்டவங்களோ சரியாக நடந்தாங்கன்னா அதுல கிடைக்கிற முதல் பயன் வந்து சிறுநீரகம் பாதுகாப்பா இருக்கும்.
ஏன்னா சர்க்கரை நோயில பெரிய பிரச்சனை, ஒரு தடவை நாம் சர்க்கரை நோயாளி அப்படின்னு முத்திரை வந்துருச்சு அப்படின்னாலே சிறுநீரகத்துல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அந்த சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய லேசான பாதிப்பு மிக அதிகமான பாதிப்பாக மாறாமல் தடுப்பதற்கு நடைப்பயிற்சி ஒன்னே போதும். நல்லா நடக்க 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 அந்த உள்ள போகிற அந்த சிறுநீரகத்துக்குள்ள ரொம்ப நுண்ணிய ரத்த நாளங்கள் இருக்கும். நீங்க ஒரு சிலர் உங்களுக்குள்ள அனுபவம் இருக்கலாம். டெல்மிசார்டான் அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. டெல்மா அப்படின்லாம் ஆங்கில மருந்து அதுல வரும். ஓல்மிசார்டான், டெல்மிசார்டான்ங்கிற மாத்திரைகளை வந்து எதற்கு பரிந்துரைப்பாங்க அப்படின்னா, இரத்த கொதிப்பு குறையிறதுக்கு மட்டும் இல்லை, சிறுநீரகத்துக்கு உள்ள போகக்கூடிய அந்த இரத்த நாளங்களுக்குள்ள அந்த வேகம், ஒரு மிக நுண்ணிய இரத்த நாளங்களுக்குள்ள அந்த ரத்தம் உள்ள போகும்போது ஒரு டர்புலன்ஸ் எஃபெக்ட் இருக்கும். எப்படி வந்து ஒரு டேம்ல ஷட்டரை லேசா திறந்தா தண்ணி பீச்சி அடிச்சு புகையா நுரையா வர்ற ஒரு தன்மை இந்த நுண்ணிய இரத்த நாளங்களுக்குள் ரத்தம் போகும்போது வரும். அதனால சிறுநீரக நாளங்கள் பாதிப்படையும். அது பாதிப்படையாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த இரத்த கொதிப்பு மாத்திரையை கொடுப்பாங்க. அந்த பணியை நம்ம நடை செய்கிறதுங்கிறான். நடக்கும்போது அந்த மைக்ரோவாஸ்குலர் டேமேஜஸ் நடக்காம சிறுநீரகம் பாதிக்காமல் இருப்பதற்கான தன்மையை கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, உடல் எடை குறையும், அப்புறம் தொப்பை குறையும், மொத்தமாக ஒரு புத்துணர்வு கிடைக்குங்கிறதுலாம் அடிஷ்னல் பெனிஃபிட். இன்னொரு மேஜரான பெனிஃபிட் என்னன்னா, நடைப்பயிற்சியில வந்து மனம் குதூகலம் அடையும். நீங்க வந்து ஒரு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி ரெகுலரா போயிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஒருவேளை ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலைன்னா ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த உணர்வு நமக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு தினசரி ஒரு மனதிற்கான ஒரு பயிற்சியும் அது ரொம்ப முக்கியம். சரி, எப்படி நடக்குது? அப்படியே விண்டோ ஷாப்பிங் பார்க்குற மாதிரி பராக் பார்த்துட்டு மெதுவாக நடக்கிறதுக்கு வந்து நடைப்பயிற்சின்னு பேர் கிடையாது. நல்ல கைகளை வீசி நடக்கணும். கைகளை வீசி ஓரளவுக்கு ஓடுவதற்கு முந்தைய அளவுல நம்ம நடை பண்றதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். நடக்கும்போது இப்ப நான் வந்து சென்னையில வந்து மங்களேரின்னு ஒரு இடம் இருக்கு, முகப்பேர் பக்கத்துல, அங்கதான் நடப்பேன். அந்த இடத்துல நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்பெல்லாம் அங்க ஒரு திருவிழா மாதிரி ஆயிப்போச்சு. ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுட்டு போற அளவுக்கு கூட்டம் காலையில நடக்குது. பூங்காக்கள் வந்து உருவாக்குனதுல மிகப்பெரிய பலன் வந்து நடைதான். சென்னையில வந்து பெரிய அளவுல கூட்டம் வந்திருக்கு. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம அதுக்காகவே நேரத்தை கொஞ்சம் பார்த்து இந்த நேரத்துல கூட்டம் இருக்காது அப்ப நடந்துடலாம் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய அளவுல வந்திருக்கு. ஆனா என்ன ஒரு வேதனையான விஷயம் சில நேரத்துல நடக்குன்னா, நடக்கும்போது என்னதான் பேசுவாங்களோ தெரியாது. எடப்பாடி என்ன பண்ணாரு, மோடி என்ன செய்யறாரு, இவன் சரியில்லை அவன் சரியில்லை, அது இல்லை இதுன்னு சத்தமா ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமா, அதுல ஒரு 3 கட்சி 4 கட்சிக்காரங்க இருந்துட்டாங்கன்னு போதும், அப்படி ஒரு விவாதத்தோட நடப்பாங்க. அது தவிர்க்கப்படலாம். நீங்கள் வந்து ஒரு நடை முடித்து விட்டு கொஞ்ச நேரம் அதை பத்தி விவாதிக்கலாம், தப்பு இல்லை. நடக்கும்போது முழு எமோஷனை வந்து அதுல கொட்டி அந்த முழுமையா அப்படியான ஒரு உரையாடலோடு நடக்கிற நடையில உடலுக்கு வலு கிடைக்கும், ஆனா மனம் இலகுவாகுமா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் வருது. நான் வந்து நடக்கும்போது இளையராஜா பாட்டை காதுல கேட்டுட்டு அப்படியே அதை ரசிச்சுட்டு நடப்பேன். இல்லைன்னா நிறைய உரைகள் இப்போ வந்து வந்திருக்கிறனால அந்த உரைகளை கேட்டுக்கொண்டு நடக்கும்போது ஒரு புத்தகம் படிக்கிற ஒரு எஃபெக்ட் வந்து கொஞ்சம் இருக்கிற தன்மை இருக்கும். அதுக்காக எல்லாரும் அப்படிதான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. மனதை மென்மையாக்கக்கூடிய, ஏன்னா நடக்கும்போது நமக்கு தனியா ஒரு வேளை நீங்க நடந்தீங்கன்னா மனதை மூடி வைக்க முடியாது, மனம் விரிஞ்சிடும். நேற்று உள்ள பிரச்சனைகள், இவ்வளவு நாளா உள்ள பிரச்சனைகள், அதற்கு அமைதியாக யோசித்து தீர்வு காணக்கூடிய விஷயம் நடையில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் காலையில எழுந்த உடனே நம்முடைய மூளை வந்து இரவெல்லாம் பித்தம் கூடியிருக்கும். எங்களுடைய சித்த மருத்துவ புரிதல் படி இரவெல்லாம் புத்தி வந்து பித்தம் வந்து புத்தியை மிக அதிக அளவில் ஆக்கிரமிக்கக்கூடிய விஷயம் பித்தம் தான். பித்தம் உயர்ந்து காலையில அது கபத்தை நோக்கி அப்படி நகரக்கூடிய சமயத்துல தான் நம்ம நடக்கிறோம். அப்போ நம்மளுடைய சிந்தனை வளம் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போ நம்மளுடைய தீர்வுகள், நமக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலோ, அன்றைக்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்த விஷயம் இருந்தாலோ, அது வந்து மிகப்பெரிய அளவுல ரொம்ப இலகுவாக நடக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு அஜிடேட்டட் மைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பிரச்சனையே அந்த வார்த்தை தான், ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒரு பரபரப்பான ஒரு பதட்டமான மனம் இன்னைக்கு 40கள்ல இருக்க பல பேருக்குள்ள பிரச்சனை. அந்த பரபரப்பான பதட்டமான மனதுல நம்மளால சில தீர்வுகளை சரியா எடுக்க முடியாது. அந்த தீர்வுகளை அதை டியூன் பண்ணி தருவதற்கு அந்த நடைப்பயிற்சியில் உள்ள மனம் மிகப்பெரிய அளவுல உதவி செய்யும். இவ்வளவு பயன் இருக்கிற நடைப்பயிற்சியை நம்ம விடவே கூடாது. மிக மிக முக்கியம். நடந்து முடிச்சுட்டு ஒரு 10 நிமிட ஓய்வுக்கு அப்புறம் நீங்க வந்து மூச்சு பயிற்சியோ ஆசன பயிற்சியோ தியான பயிற்சியோ எது வேணாலும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு 20 நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம். யோகாசனத்துக்கும் மதத்திற்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. மதங்களை எதிர்த்தவர்கள் தான் யோகாசனத்தை படைச்சவங்க. மதங்களை எதிர்த்தவர்கள் தான், கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள் தான் மூச்சு பயிற்சியை சொன்னவங்க. ஆனா உல்டாவா மாறி போச்சு இன்னைக்கு. மொத்தமா அது வந்து மதங்களால் கைப்பற்றப்பட்டு மதத்தின் அடையாளமாகப்படுது. நமக்கு அவசியமே இல்லை. நம்ம எந்த மதமாக இருக்கலாம், எந்த இனத்தவராக இருக்கலாம், எந்த ரேஸா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். இது மனிதன் கண்டறிந்த உள்ளுறுப்புகளுக்கான உடல் பயிற்சி. அதை நெறிப்படுத்தியிருக்காங்க பல வகையில வந்து நெறிப்படுத்தி நெறிப்படுத்தி நிறைய. அதுக்கப்புறம் அந்த சிவானந்த சுவாமிகள் மாதிரியானவங்க வந்து முதல் முதல்ல அதை வந்து உடல் நலத்துக்காக அதை திரும்ப மீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பல ஸ்கூல் ஆஃப் யோகாஸ் வந்து திரும்ப அதை வந்து மதங்கள்ல இருக்கக்கூடிய மதக்கூடங்கள் அதை வந்து ஒரு எப்படி வந்து கிறிஸ்துவ மதம் வந்து ஒரு பள்ளிகளையும் கல்வியையும் ஒரு விஷயமாக வைத்து தங்களுடைய மத போதனைகளை வைத்தாங்களோ அது மாதிரி இன்னைக்கு யோகத்தை வந்து அவங்க எடுத்துட்டு போறாங்க. நம்ம அந்த சர்ச்சைக்குள்ள போகவே வேண்டியதில்லை. உடல் நலம் சார்ந்து உடலுக்கு ஆரோக்கியமாக பல ஆய்வுகள் யோகாசனத்திலையும் தியானத்திலையும் அதனுடைய மூச்சு பயிற்சிகள் இருக்கும். கண்டிப்பா நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ஓய்வு எடுத்துட்டு அந்த 10 நிமிடத்துக்கு அப்புறம் சில மணித்துளிகள் ஒரு 20 நிமிஷமோ 30 நிமிஷமோ சரியான ஒரு வழிகாட்டுதலோட கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்து கொள்றது வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறமும் நேரம் இருக்கு, சில வகையான சின்ன கிரன்ச்சஸ், சின்ன பிளாப், அது மாதிரியான அதாவது எந்திரங்கள் இல்லாத பயிற்சி போதும். உடலினுடைய எடையை கைகளால் கால்களால் தாங்கி செய்யக்கூடிய பயிற்சி தான் மிகச்சிறப்பு என்று உலகம் முழுக்க இருக்க உடற்பயிற்சியாளர்கள் சொல்றாங்க. நம்ம ஒரு மிஷினை வச்சு இழுக்கணும், ஒரு எடையை நம்ம தூக்கணும்னு அவசியம் இல்லை. உன் எடையை உன் கைகளும் உன் கால்களும் தாங்கக்கூடிய பயிற்சிகள். அதான் அன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய குஸ்திமான்கள்ல இருந்து எல்லாரும் நமக்கு பயிற்சி கொடுத்தது அதுதான். தண்டாலோ பஸ்கியோ அது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்து கொள்றது உடலை இறுக்குவதற்கும் பயிற்சிக்கும் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்துக்கு இதுதான் முதல் தலைவாசல். இதை செய்யாம எந்த உணவாலையும் எந்த மருந்தாலையும் முழுமையான ஆரோக்கியத்தை பெற முடியாது.